Hi, hello, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேடம் வந்து காலையில் எவ்வளோ க்யூட்டாக கிளம்பி ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். அவங்க எங்கன்னா டேடியும் அவங்களும் ஒரு கோயிலுக்கு போகிறாங்க. அவங்க அத்தை வீட்டில் வந்து குலதெய்வ கோயிலில் இன்றைக்கி பொங்கல் வைக்கிறது அந்த மாதிரி இயர்லி ஒன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக வந்து பாப்பாவும் அவர் மட்டும் காலையில் கிளம்பி கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ காலைல 7 மணிக்கெல்லாம் கிளப்பி அனுப்பிச்சாச்சு. சண்டேன்னு தான் பேர், ஃப்ரீயே இல்லை. அப்புறம் வந்து யோகேஷ் இட்டுக்கிட்டு இங்கே மணிமண்டபத்துக்கு நான் 9 ஓ கிளாக்லாம் வந்துட்டேன். அங்கே வந்து ட்ராயிங் காம்படிஷன் வச்சுருந்தாங்க யோகேஷ்க்கு. ஸோ அவர் வந்து ஒரு 4 நாளாக ஸ்கூலில் சொல்லிட்டாங்க. அங்கேருந்து அதையே சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி பிள்ளைய கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு இட்டுட்டு வந்திருந்தேன். ஸ்கூலில் ஒரு வவுச்சர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு அவருக்கு ஒரு ட்ராயிங் ஷீட் கொடுத்துருந்தாங்க. போயிட்டு கலரிங் பண்ண போயிட்டார். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், ஃபஸ்ட்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கலரிங் தான். ஸோ வந்து அவர் கலரிங் தான் உட்காந்துட்டாரு. அவ்வளோ குழந்தைங்க இருந்தாங்க. பசங்களுக்கெலாம் வந்து இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தான். அதாவது வந்து நிறைய குழந்தைங்க கூட அவங்க சேர்ந்து பயப்படாமல் பண்ணும்போது அவங்க வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. எங்களால் தான் நிற்க முடியல, பேரண்ட்ஸ் தான் பாவம். நல்ல வெயிலில் அங்கே வந்து நின்றுட்டு இருந்தோம். இதுக்கே அங்கேயே நிற்க விடலை. நாங்கள் எப்படியோ கேட்டு அங்கே நின்றுட்டு இருந்தோம். சரி என்ன பண்ணுறான்னு பார்த்தேன். கலரிங் நல்லா அழகாக தான் பண்ணான். அப்புறம் வேக வேகமாக கலரிங் பண்ணிகிட்டு இருந்தார். ரொம்ப ஆர்வமாக அவருக்கு பிடிச்ச கலர்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். நான் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தேன் இந்த கிளாஸ் சைட்லேருந்து. ஓகே புள்ள பரவாயில்ல, அவரோட க்ரியேட்டிவிட்டிலாம் அதில் தானே தெரியும். ஸோ முடிச்சுட்டு அப்புறம் அதை கொடுத்துட்டு அங்கேயே சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்தாச்சு. பாலக்கீரை வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதனால் வரும்போது சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். பாலக்கீரையில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணியில் பாலக்கீரை தான் போட்டு செஞ்சுருந்தேன். நல்லா தான் இருக்கும். சிக்கன் ஃப்ரைலேயும் போட்டிங்கன்னா அந்த தொக்கா செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். எறா கூட செஞ்சிங்கன்னா செமையாக இருக்கும். ஸோ பாலக்கீரை வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் காலி பண்ணுறோம். ஸோ மதியானத்துக்கு வந்து பிரியாணி தான். டேடி பசங்க எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் உட்காந்து பிரியாணியை சாப்பிட்டோம். ஏன்னா அவங்க போயிட்டு வரும்போது மணி 12 ஆயிடுச்சு. நாங்களும் அந்த டைம் தான் வந்தோம். வேக வேகமாக பிரியாணி மட்டும்தான், சைடிஷ்லாம் எதுவும் கிடையாது. வெறும் ரைத்தா மட்டும் செஞ்சுட்டு அதில் குக்கும்பர் மட்டும் போட்டு செஞ்சாச்சு. ஸோ வேக வேகமாக வந்து சாப்பிட்டாங்க. எல்லாம் ரொம்ப பசியில் வந்தாங்க. அவங்க டேடி வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஐஸ்கிரீமும் இதை முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ப்ரொஜெக்டரில் ஒரு மூவி போட்டு, ஒரு மூவினா ஃபுல்லாலாம் பார்க்கல. எல்லாம் மூவி போட்டப்பே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தூக்கம் வந்துடுச்சு. எல்லோரும் ரொம்ப டயர்டு இன்றைக்கி. நாங்கள் வெயிலில் போயிட்டு வந்து, அவரும் கடலூர்கிட்ட போயிட்டு வந்தாங்க. பாப்பாவும் வந்து டயர்டாக, ரொம்ப டயர்டாக வந்துட்டா. ஹாட்டாக இருக்குது ஹாட்டாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வந்தாலாம். அவங்க டேடி சொன்னாங்க, எப்படி இருக்குது சிக்கன் பிரியாணி, நல்லாயிருக்கா? நம்ம ரெகுலர் பிரியாணி மாதிரியே தாங்க இருக்கும், ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியாது. பட் பாலக்கீரை அது கொஞ்சம் கீரை குளிர்ச்சி இல்லையா, ஸோ சிக்கனோடைய சூடு வந்து குறைச்சிரும். சிக்கன் முதல்ல அந்தளவுக்கு சூடு இல்லை, சில பேருக்கு செட் ஆகாமல் இருக்குது இல்லையா வெயில் நாளில். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்லாம். அப்புறம் வந்து எல்லாம் கொஞ்ச நாள் தூங்கி எழுந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பதிமுகம் தண்ணின்னு சொல்லுவாங்க. இது வந்து அது தாகமுக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறையா மிக்சிங்காக வரும். இது வந்து பதிமுகம், வெறும் அந்த பட்டை மட்டும் வரும். நீங்கள் மலையாளிஸாக இருந்தால் நிறைய பேருக்கு இது தெரியும். கேரளாவில் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த தண்ணி தான். நீங்கள் நார்மலாக ஒரு டீ கடைக்கு போனால் கூட இந்த தண்ணி தான் வச்சுருப்பாங்க. பதிமுகம் வந்து ஒரு பிங்க் ஷர்ட்டில் தண்ணி கொதிச்சா வரும். அது வந்து டேஸ்ட்டெல்லாம் எதுவும் வராது. பட் இந்த தசாமுக்தின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. அது இந்த மாதிரி மிக்சடாக வரும். பட்டை, ஏலக்காய், சுக்கு எல்லாமே கலந்து வரும். நல்ல ஒரு ஃப்ளேவர், வெட்டி வேர்லாம் சேர்ந்து தண்ணி குடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே குடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. இது வந்து பதிமுகம், ஓகேங்களா? ஸோ வெறும் பதிமுகம் போட்டு மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். இந்த ஷர்ட்டில் வரும். நான் வந்து ரெண்டுமே மிக்சடாக போட்டுட்டேன். எனக்கு அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், பிடிக்கும். பதிமுகம் வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். இல்லை நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். ரத்தத்தை வந்து ப்யூரிஃபை பண்ணுன்னு சொல்லுவாங்க, ஸ்கின் டோனை சேஞ்ச் பண்ணும், நிறைய விஷயம் இருக்குங்க இதில். ஸோ இதை வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு எல்லோரும் கண்டினியூவாக அதை சாப்பிட்டுங்க. பசங்களுக்குமே நான் இதான் கொடுக்குறேன். எங்கள் வீட்டில் ஒரு குட்டீஸ் வந்தாங்க. யாருன்னா என் தங்கச்சியோடைய பொண்ணு. நான் வந்து நினச்சி கூட பார்க்கல அவள் இந்த வாட்டரை வந்து இவ்வளோ விருப்பப்பட்டு குடிப்பான்னு. ஏன்னா குழந்தைங்க கொஞ்சம் ஃப்ளேவர் தெரிஞ்சோடனே அந்த தண்ணியை குடிக்க மாட்டாங்க, பிடிக்காது. ஸோ பாப்பா வந்து தண்ணி கேட்டால், இது நான் தோரணாவுக்காக இதில் ஊற்றி வச்சுருந்தேன். தோரணா அழகாக குடிச்சிக்கிட்டே இருந்தா. பாப்பா சின்னது வந்துட்டு வாட்டர் பாட்டில் அவங்க அம்மா கொடுத்த தண்ணி கொடுத்தா எனக்கு அது வேணான்னு சொல்லிட்டு இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி அவளுக்கு பிடிச்சி போச்சு. கண்டினியூவாக இதை குடிச்சிக்கிட்டே இருக்கா. அவள் வீட்டுக்கு போகும்போது கூட அவளுக்கு அந்த பால் டப்பாவில் தண்ணி ஊற்றி கொடுத்தனுச்சு. அந்த மாதிரி அந்த தண்ணியை அவ்வளோ லைக் பண்ணி குழந்த குடித்தா. என்ன குழந்தைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கொடுக்கலாமான்றது கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் குளிர்ச்சி தான் தண்ணி. பட் அவங்களுக்கு இந்த வெயிலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் அவங்களும் வந்துட்டு கிளம்பிட்டாங்க, தங்கச்சி தங்கச்சி குழந்தையும். அப்புறம் வந்து ஒரே ஆட்டம் பாட்டம் தாங்க. பாட்டு போட்டுக்கின்னு ஒரே டான்ஸ் பண்ணிட்டாங்க பாருங்க வீடியோவில். அது என்ன வக்கா வக்கான்னு ஏதோ ஒரு சாங்குங்க, அதை போட்டு ஒரே ஆட்டம்.
அது யோகேஷ் முன்னெல்லாம் ஆடவே தெரியாது, அதை ஃபீல் பண்ணவே மாட்டான், டான்ஸே ஃபீல் பண்ண மாட்டான். தோர்னா கூட எப்படின்னா சும்மா குதிப்பா. இப்போ வந்து அப்படியே அந்த ஸ்டெப்பு, அந்த டான்ஸோட ஸ்டெப் வருங்க பாட்டு ஓடிக்கிட்டே. ஸோ இது நான் ப்ளே பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே பார்த்து அங்கே பாருங்க, பாப்பா வந்து அங்கே என்ன ஸ்டெப் வைக்கிறாங்களோ அதையே வந்து ஆடுவாங்க பார்த்துக்கிட்டு. ஸோ அங்கே பாருங்கள், ஸ்டெப் அப்படியே பார்த்து ஆடுறாளா. ஸோ தம்பியும் அதேமாரி தான் ஆடுவான். ஜாலியாக ரெண்டு பேரும் ஆடி முடிச்சு டயர்டானாங்க. அதோட லைட் ஆஃப் பண்ணிவிட்டு குட் நைட், தூங்கியாச்சு, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.